Nilgiri மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியின் கடைசி நாளான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபு வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி கடந்த மே பத்தாம் தேதி துவங்கியது. கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வரும் இந்த மலர் கண்காட்சி கடந்த இருபதாம் தேதி பரிசளிப்பு விழாவுடன் நிறைவடைந்த நிலையில் உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து தொடர்ந்து இருந்ததன் காரணமாக ஆறு நாட்கள் கொண்டு தொடர்ந்து மலர் கண்காட்சியானது நடைபெறும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்ததன் உத்தரவின்படி பூங்கா நிர்வாகம் சார்பில் மலர் அலங்காரங்களை காய்ந்த மலர்களை வந்து மாற்றி அமைத்து தொடர்ந்து இந்த அலங்காரங்களை வந்து சுற்றுலா பயணிகளை கண்டு ரசிக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகளில் பல லட்சக்கணக்கான வண்ண மலர்கள் பூத்து குலுங்குவதை இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து அதன் முன்பு நின்று செல்பி புகைப்படங்களை எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஞாயிறு விடுமுறை தினமான இன்று தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினர்கிட்டே கேட்கலாம். சார் வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? எப்படி இருக்கு உங்க ஊருக்கும் இதுக்கும் கிளைமேட்டு? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊட்டிக்கு வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
சார் வணக்கம். ஸோ நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். இந்த வெக்கேஷனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஊரில் வந்து பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப ஆசை. ஸோ வந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் ஷோ வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு நாளே பத்தலை எங்களுக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ இருக்குது. லட்சக்கணக்கான பூக்களுக்கு மேலே இருக்குது, டிசைன்ஸ்லாம் இருக்குது. ஃபேமிலி ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, குழந்தைங்கள்லாம் ஹாப்பி. We love Ooty.
Okay, உங்க ஊருக்கும் ஊட்டிக்கு எப்படி கிளைமேட் இருக்கு, எங்கெங்கெல்லாம் சுத்தி பார்த்தீங்க, இந்த இடத்த பாக்குறதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
எங்கள் எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கடல் ஏரியா தான். கடலூரை பற்றி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே ரொம்ப ரொம்ப குளிருது, பயங்கர குளிர். குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்வெட்டர் இல்லாமல் வெளியே போக முடியல. அந்தளவு ரொம்ப சில்னஸ் அதிகம் இருக்குது.
மேடம், ஒரே இடத்துல இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக லட்சக்கணக்கான ஃப்ளவர்ஸ் பார்க்கறது எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கலர்ஃபுல்லா பார்க்கும்போது, குழந்தைங்களாம் வச்சுட்டு பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருக்கு. இன்னும் பாதி வழி தான் பார்த்துருக்கோம், இன்னும் இருக்கு. இன்னும் ஒரு அஹ், இன்னும் எக்ஸ்பெக்டேஷனோட போயிட்டு இருக்கோம். ஜாலியா இருக்கு.
அதாவது உதகையில் கிட்டத்தட்ட இந்த பதினைந்து நாட்களாக நடைபெற்று வந்த இந்த மலர் கண்காட்சியில் நேற்று மாலை வரை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளனர். இந்த இந்த நிலையில் ஞாயிறு விடுமுறை தினமான இன்று இன்று காலை முதல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வரக்கூடிய காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகின்றோம். News seven Tamil செய்திகளுக்காக உதகையிலிருந்து செய்தியாளர் பிரபு.